உங்களோட தொப்பையோட கொழுப்பு உங்களை ரொம்ப பாடாப்படுத்துதா? எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் தொப்பை கரையவே மாட்டேன்னு அடம் பிடிக்குதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் சொல்ல போகிற காய்கறிகளை நீங்கள் சாப்பிட்றது மூலமாக உங்கள் தொப்பை கொழுப்பையும் கரைக்க முடியும், உங்கள் உடல் எடையையும் ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ண முடியும். பொதுவாக காய்கறினாலே அதில் கேலரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அது மட்டும் இல்லாமல் காய்கறியில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லலாம். அதிகமான நார் சத்து, நீர் சத்து, விட்டமின்ஸ், தாதுகள், ஆன்டி ஆக்சைடுன்னு சொல்லிட்டு நம்ம தொப்பை கொழுப்பை கரைக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் இந்த காய்கறி நம்ம எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு கிடைச்சி நம்ம உடல் எடையையும் குறைக்கும். சொரக்காய் தொப்பை கொழுப்பை குறைச்சி உடல் எடையை குறைக்கிறதுல சொரக்காய்க்கு முக்கிய பங்கு இருக்குங்க. சொரக்காயில் கேலரிஸும் கம்மி, நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சொரக்காய் சாப்பிட்றதுனால நம்ம வயிறு நீண்ட நேரம் நிறைவாக இருக்கிற உணர்வு இருக்கும். இது மூலமாக நம்ம பசியை கட்டுக்குள்ளே வச்சு நம்ம தொப்பையோட கொழுப்பையும் குறைச்சி உடல் எடையையும் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ உடல் பருமன் உள்ளவங்க கண்டிப்பாக அடிக்கடி சொரக்காவை உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. கீரையில் நார் சத்து, விட்டமின், தாது இது எல்லாமே அதிகப்படியாக இருக்கிறதுனால தினமும் கீரை சாரோ கீரை சூப்போ ஏதாவது எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா தொப்பையோட கொழுப்பு குறைஞ்சு உங்கள் உடல் எடையும் குறையும். உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தும் இந்த கீரை சாப்பிட்றது மூலமாக நமக்கு கிடைச்சிடும். வெள்ளரிக்காயில் நார் சத்து, நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் இருக்க நச்சுக்களெல்லாம் நீக்கி நம்ம உடல் எடையை குறைக்க உதவும். வெள்ளரிக்காயில் கேலரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம தொப்பையோட கொழுப்பையும் வேகமாக குறைக்க ஹெல்ப் பண்ணும். பாகற்காய். பாகற்கானாலே நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் பாகற்காயில் பீட்டர் அண்ட் கோட்டோசின் இருக்கிறதுனால தொப்பை கொழுப்பை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் எடையும் குறைச்சி நம்ம ரத்தத்தோட சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. பாகற்காய் சாறில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு மிக்ஸ் பண்ணி தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கனாலே வேகமாக உங்கள் தொப்பையோட கொழுப்பு கரையிறத நீங்களே பார்ப்பீங்க. இனிமேல் பாகற்காயை ஒதுக்காமல் உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் எடையும் குறையும், தொப்பை கொழுப்பும் குறையும். அடுத்து கொடமிளகா. கொடமிளகாவில் கேப்சின் இருக்கிறதுனால இது தொப்பையோட கொழுப்பை வேகமாக எரிக்கிறதுக்கு நமக்கு உதவுது. நம்ம உடலோட வளர்ச்சித மாற்றத்தையும் ஈஸியாக்குது. பெல்லி ஃபேட்டை குறைக்கணும்னா கண்டிப்பாக குடமிளகா எடுத்துக்கோங்க. உடலில் இருக்க மொத்த கொழுப்பையும் வேகமாக எரிக்கிறதுக்கு குடமிளகா ஹெல்ப் பண்ணும். குடமிளகாவில் இருக்கிற விட்டமின் சி, ஆன்டி ஆக்சைட்லாம் நம்ம உடலோட ஆரோக்கியத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பூசணிக்காய். வெள்ளை பூசணிக்காயில் பல விதமான ஆரோக்கிய நன்மைகள்லாம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இதில் அதிகப்படியான நீர் சத்து இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கிது.
தினமும் காலையில் வெறும் வயிற்றுல வெள்ளை பூசணி சாறு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம செரிமானமும் சீராகும், நம்ம உடலில் இருக்க நச்சுக்களும் வெளியேறி உடல் எடையும் வேகமாக குறைக்குங்க. ப்ரக்கோலியில் கேலரிஸ் ரொம்ப கம்மி, நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இது நம்ம எடுத்துக்கிறது மூலமாக நம்ம உடலோட கொழுப்பை சீக்கிரமாக எரிக்கிற தன்மை இந்த ப்ரக்கோலி கிட்டே இருக்குது. அடிக்கடி நம்ம உணவில் இந்த ப்ரக்கோலி சேர்த்துக்கிறது மூலமாக தொப்பையோட கொழுப்பு குறையுது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிட்டும் மேனேஜ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த சொரக்காய், ப்ரக்கோலி, கீரை, வெள்ளரிக்காய், பாகற்காய், குடமிளகா, பூசணிக்காய் இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வர்றது மூலமாக இயற்கையான வழியிலே உங்கள் தொப்பை கொழுப்பு குறைஞ்சு உங்களோட உடல் எடையும் ஆரோக்கியமாக இருக்கும். நான் சொன்ன இந்த காய்கறிகள் நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களோட வயிறு நீண்ட நேரத்துக்கு நிரம்பிய உணர்வோடு இருக்கும். இதனால நம்ம தேவையற்ற ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை உட்கொள்வதை நம்மளே தவிர்த்துருவோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட Happy Beauty Healthy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Please and thank you. நாளைக்கு இதே மாதிரி வேறொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye bye friends.